யார் அந்த 14 கருப்பு ஆடுகள்? சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு ரகசியமாக வாக்களித்த திமுக எம்பிகள். கனிமொழி சொன்ன சீக்ரெட்டை உடைத்த தயாநிதி. பின்னணியில் போடப்பட்ட டீல் என்ன? கடும் அதிர்ச்சியில் மு.க. ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் நேற்று நடைபெற்ற துணை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி.பி. ராதாகிருஷ்ணனும் இண்டி கூட்டணி கட்சிகள் சார்பில் முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டியும் போட்டியிட்டார்கள். இதில் c.p.radhakrishnan 452 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். மேலும் மொத்தமுள்ள 781 எம்பிகளில் 14 பேர் நேற்று வாக்களிக்கவில்லை. அவர்கள் 7 பேர் பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்தவர்கள், மற்றவர்கள் BRS கட்சி, அகாலி தளம் போன்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள். மீதமுள்ள 767 பேர் மட்டுமே நேற்று ஓட்டளித்தார்கள். இதில் c.p.radhakrishnan 452 ஓட்டுகளை பெற்றார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மொத்த எம்பிகள் பலமே 427 தான். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி 452 ஓட்டுகள் பெற்றார் என்கிற கேள்விகள் எழுந்தது. மேலும் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சி எம்பிகள் 11 பேர் சி.வி. ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்திருந்தால் 438 ஆகியிருக்கும். இன்னும் 14 ஓட்டுகள் அதிகமாக உள்ளதே என்பதுதான் நேற்று டெல்லியில் பெரும் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு அதிகப்படியான எம்பிகள் இருப்பதால் c.p.radhakrishnan தான் வெற்றி பெறுவார் என்பது அனைவருக்குமே தெரியும். என்றாலும் இண்டி கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை தாங்கள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தங்கள் சார்பிலும் வேட்பாளரை நிறுத்தினார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் அவர்கள் கூட்டணி கட்சிகளின் ஓட்டுகளை பாஜக வேட்பாளருக்கு விழுந்து இண்டி கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்தி கூட்டணி எம்பிகளின் 15 ஓட்டுகள் பாஜக வேட்பாளருக்கு விழுந்திருப்பது ராகுல் காந்தி, மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதையடுத்து பாஜகவுக்கு வாக்களித்த எம்பிகள் யார் யார் என்பதை அவர்கள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இப்படி நேற்று இரவிலிருந்து கடுமையாக விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது திமுகவில் பூதகரமாக வெடித்து சிதறியிருக்கிறது. குறிப்பாக திமுகவில் உள்ள சில எம்பிகள் பிரதமர் மோடி, அமித்ஷா, nirmala sitharaman ஆகியோரிடத்தில் மிக நெருக்கமாக இருந்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் t.r.balu, Kanimozhi, Trichy Siva, a.rasa உள்ளிட்டோர் டெல்லி மேலிடத்தில் தீவிர நெருக்கம் காட்டி வருகிறார்கள். இந்த விவகாரம் ஏற்கனவே மு.க. ஸ்டாலினுக்கு பட்டும் படாமல் தெரியும். இதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தயாநிதி மாறனிடத்தில் விசாரித்திருக்கிறார். அப்போதுதான் தாங்கள் எல்லாம் சி.வி. ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டதாக கனிமொழி தன்னிடத்தில் சொன்னதை அவர் மு.க. ஸ்டாலினிடத்தில் போட்டு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த 4 பேரும் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க தயாராகவே இருக்கிறார்கள். திமுக சார்பில் தாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆனதில் கடந்த 10 ஆண்டுகளாக மக்களவையில் போர்க்கொடி பிடித்ததுதான் மிச்சம். மீண்டும் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் இதே நிலைதான் ஏற்படும். கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற முடியாது, மத்திய அமைச்சராகவும் ஆக முடியாது என்பதனால் இவர்கள் எல்லோருமே கடுமையான கொந்தளிப்பில் இருந்து வருகிறார்கள். அதனால் ஒருவேளை தற்போது பாஜக மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் என யாரேனும் ஒருவர் வாபஸ் பெற்றால் உடனே திமுகவின் t.r.balu, Kanimozhi, a.rasa, trichy siva உள்ளிட்டோர் உடனே மோடி அரசுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு தயாராக உள்ளார்களாம். அப்படி கொடுத்து தாங்கள் முக்கிய மத்திய அமைச்சர் பதவியை வாங்கிவிட வேண்டும் என்றும் திட்டமிட்டு வருகிறார்களாம். அது மட்டுமின்றி இந்த முறை அதற்கு வாய்ப்பில்லாமல் போனாலும் அடுத்த முறையும் மோடி இதே போன்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அந்த கூட்டணியில் எப்படியேனும் தாங்கள் இணைந்து மத்திய அமைச்சரவையில் பங்கு பெற்றுவிட வேண்டும் என்று இவர்கள் எல்லாம் திட்டமிட்டு வருகிறார்களாம். அதனால்தான் இப்போதிலிருந்தே அமித்ஷா, nirmala sitharaman திமுக எம்பிகள் மிக நெருக்கமாக இருந்து வருவதாக மு.க. ஸ்டாலினிடத்தில் போட்டுக் கொடுத்திருக்கிறார் தயாநிதி மாறன். இதன் காரணமாகவே உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு ஆளான மு.க. ஸ்டாலின் உடனே கனிமொழி, t.r.balu ஆகியோரை தொடர்பு கொண்டு இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் வேட்பாளர் நிறுத்தியிருக்கும் போது நீங்கள் எப்படி சி.பி.ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிக்கலாம் என்று கொந்தளித்திருக்கிறார். என்றாலும் நாமெல்லாம் இண்டி கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் கூட c.p.radhakrishnan தானே வெற்றி பெறுவார். அதோடு அவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர், அவருக்கு ஓட்டு போடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதனால் பல காரியங்களை நாம் சாதித்துக் கொள்ளலாம் என்று தங்கள் சார்பில் மு.க. ஸ்டாலினுக்கு பதில் கொடுத்துள்ளார்களாம். இப்படி தமிழ்நாட்டிலிருந்து 4 திமுக எம்பிகளின் ஓட்டுகள் சி.பி.ராதாகிருஷ்ணனுக்கு விழுந்திருப்பது உறுதியாகிவிட்ட நிலையில் மீதமுள்ள 10 ஓட்டுகள் இண்டி கூட்டணியை சார்ந்த எந்த கட்சியின் எம்பிகள் போட்டார்கள் என்று தற்போது காங்கிரஸ் வட்டாரத்திலும் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறதாம். அதில் காங்கிரஸ் கட்சியின் எம்பி சசி தரூர் நீண்ட காலமாகவே பிரதமர் மோடிக்கு தனது ஆதரவை வெளிப்படையாக தெரிவித்து வருகிறார். அதனால் அவரும் கண்டிப்பாக சி.பி.ராதாகிருஷ்ணனுக்கு தான் ஓட்டு போட்டு இருப்பார் என்பதை காங்கிரஸ் கட்சியினர் புரிந்து கொண்டார்கள். இதையடுத்து மற்ற 9 எம்பிகள் யார் யார் என்பதை அறிய இந்தி கூட்டணி கட்சிகள் தங்கள் கட்சியை சேர்ந்த எம்பிகளிடத்தில் தீவிரமாக விசாரித்து வருவதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இதன் மூலம் இண்டி கூட்டணி கட்சிகளில் ஏகப்பட்ட கருப்பு ஆடுகள் உள்ளன. இப்படிப்பட்டவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு எப்படி பாஜக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்று ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் மற்ற கூட்டணி கட்சிகளிடம் புலம்பி தீர்த்துள்ளார்களாம். அடுத்த செய்தி, சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரமா? பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை மட்டுமே குறிவைக்கிறாரா விஜய்? நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி விக்கிரவாண்டி, மதுரை என 2 ஊர்களில் மாநாடு நடத்தியுள்ளார். இந்த மாநாடுகளுக்கு ஏராளமான இளைஞர்கள் குவிந்த போதும் அங்கு விஜயின் பவுன்சர்களால் சில இளைஞர்கள் தாக்கப்பட்டதால் அது விமர்சனங்களை ஏற்படுத்தியது. இப்படியான நிலையில் இதுவரை மக்களை சந்தித்து பிரச்சாரங்களில் ஈடுபடாத விஜய் தற்போதுதான் வருகிற 13ஆம் தேதி முதல் திருச்சியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க தனது பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறார். குறிப்பாக முதல் கட்டமாக மொத்த 14 சனிக்கிழமைகள் மற்றும் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அவர் பிரச்சாரம் செய்ய போவதாக அறிவித்துள்ளார். இது பல்வேறு விவாதங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பிட்ட ஊர்களை பட்டியல் போட்டு அந்த வழியாக உள்ள ஊர்களில் தீவிர பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் விஜயும் அப்படி ஒரு பட்டியல் போட்டாலும் சனிக்கிழமையில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருக்கிறார்.
அக்டோபர் 5ஆம் தேதி என்கிற ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரச்சாரம் செய்ய போகிறார். இதற்கு என்ன காரணம் என்று பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளது. இது குறித்து அரசியல் விமர்சகர்கள் கூறுகையில், விஜயை பொறுத்தவரை இளைய தலைமுறையை கருத்தில் கொண்டுதான் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார். முதிர்ச்சியானவர்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இளைஞர்கள் தான் சினிமா மோகத்தில் வாக்களிப்பார்கள். அதிலும் தற்போது தமிழ்நாட்டில் ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் என்று 3 பிரிவுகளாக இருக்கிறார்கள். இதில் விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் அவருக்கு ஓட்டு போடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதையடுத்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்றும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அப்போதுதான் எதிர்காலத்தில் தன்னால் ஆட்சிக்கு வர முடியும் என்று அவர் ஒரு கணக்கு போடுகிறார். அதனால் தான் சனிக்கிழமைகளில் பெரும்பாலும் கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவருமே விடுமுறையில் இருப்பார்கள் என்பதால் அந்த நாளை அவர் தனது பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளப் போகிறார். மற்றபடி ஞாயிற்றுக்கிழமைகளில் பெரும்பாலும் அனைவரும் சினிமா தியேட்டர் உள்ளிட்ட பொழுதுபோக்கு ஏரியாக்களுக்கு சென்று விடுவார்கள் என்பதனால் ஒரே ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் விஜயின் அரசியல் என்பது விவரம் தெரியாத பள்ளி கல்லூரி மாணவர்களை முன்வைத்துதான் நடக்கப் போகிறது என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் அவர் பிரச்சாரம் செய்யாததற்கு கிறிஸ்துவர் என்பதால் அன்றைய தினம் சர்ச்சுக்கு போய்விடுவார். அதனால் தான் ஞாயிற்றுக்கிழமைகளையும் விஜய் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றும் பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். இன்னும் சிலரோ ஞாயிற்றுக்கிழமை தான் இளைஞர்கள் சினிமா தியேட்டர் பக்கம் செல்வார்கள், அன்றைய தினம் பிரச்சாரத்தை வைத்து சினிமா படங்கள் ஓடுவதை கழித்துவிடக் கூடாது என்றுதான் விஜய் அந்த நாளையும் தவிர்த்திருக்கிறார் என்றும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.
தமிழ்நாட்டில் டாப் 10 கோடீஸ்வரர்கள் பட்டியல் வெளியாகியிருக்கிறது. இந்திய அளவில் மிகப்பெரிய பணக்காரர்கள் யார் என்றால் முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி என்று சொல்லிவிடுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய பணக்காரர்கள் யார் யார் என்று கேட்டால் நம்மால் சொல்ல முடியாமல் தடுமாறுவோம். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டின் டாப் 10 பணக்காரர்கள் பட்டியல் ஒன்று தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் முதல் பணக்காரர் HCL technology நிறுவனரான சிவ் நாடார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் 36.5 மில்லியன் நிகர சொத்து மதிப்புடன் தமிழ்நாட்டின் நம்பர் 1 பணக்காரராக இருக்கிறார். அதையடுத்து இரண்டாவது கோடீஸ்வரர் SK Gopalakrishnan. Infosys நிறுவனத்தின் இணை நிறுவனரான இவர் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க தொழில்துறையில் முதலீடு செய்திருக்கிறார். இவரது நிகர சொத்து மதிப்பு 4.1 பில்லியன் என்று கூறப்படுகிறது. அதையடுத்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பணக்காரர் சன் குழுமத்தின் தலைவரான கலாநிதி மாறன். இவரது நிகர சொத்து மதிப்பு 3.7 பில்லியன் ஆகும். அதையடுத்து நான்காவது பணக்காரர் முருகப்பா குழுமத்தின் நிர்வாக தலைவர் வெள்ளையன். இவரது சொத்துக்களின் நிகர மதிப்பு 8.5 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
அதையடுத்து ஐந்தாவது பணக்காரர் கல்பாத்தி அகோரம். இவர் ஏஜிஎஸ் சினிமாஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களை நடத்தி வருகிறார். இவரது சொத்து மதிப்பு 250 மில்லியன் ஆகும். அதையடுத்து AM Naik. கட்டுமான பொறியியல் துறையில் சிறந்து விளங்கும் இவரது சொத்து மதிப்பு 132 மில்லியன் ஆகும். அதையடுத்து சிலிக்கான் இணை நிறுவனர் அரவிந்த். இவரது சொத்து மதிப்பு 5.9 மில்லியன் ஆகும். அவரைத் தொடர்ந்து MA Chidambaram. தொழில்துறை மற்றும் கிரிக்கெட் நிர்வாகியான இவர் தமிழ்நாட்டு பணக்காரர்களில் 8வது இடத்தில் இருக்கிறார். அவரைத் தொடர்ந்து வேலு சீனிவாசன். இந்தியாவின் TVS motor நிறுவன தலைவரான இவர் போர்ப்ஸ் பட்டியலில் சிறந்த தொழிலதிபர் என்ற இடத்தை பிடித்திருக்கிறார். அதையடுத்து 10வதாக தமிழ்நாட்டின் பணக்காரர் ராம் ஸ்ரீராம். இவர் கூகுள் நிறுவனத்தின் ஆரம்பகால முதலீட்டாளர். பல தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்திருக்கிறார். இந்த 10 பேரும் தான் தற்போது தமிழ்நாட்டின் டாப் 10 பணக்காரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.